மத்தேயு 5:5. சாந்தகுணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலருடைய கடினமான மனநிலைகளும் தவறான சுபாவ நிலைகளும் மோசமான செயல்பாடுகளும் நமக்கு பிரச்சனையாக இருப்பதை உணர்ந்து மனவிசனமடைவோம். ஆனால் மற்றவர்களிடம் மாற்றம் நடைபெறாமல் போகிறது. எவ்வளவோ ஜெபித்தாலும் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள முன்வருவதில்லை. ஆனால் பிரச்சனைகளை உணர்கின்ற நம்மிடம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நல்ல விளைவுகள் ஏற்படும். ஆம், நம்மிடம் பொறுமை, தாழ்மை, அன்பு, சகிப்புத்தன்மை ஆகியவை இன்னும் சற்று அதிகமானால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். சவுல் இறுதி வரை மாறவில்லை. ஆனால் தாவீது தன்னை மாற்றிக்கொண்டே இருந்தார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சிந்தைக்கேற்றபடி மாறுவதற்கு மனதை சாய்க்க வேண்டும். அப்பொழுது மற்றவருடைய மாறாத கடின மனநிலை நம்மை அதிகமாய் பாதிக்காது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.